கோவப்படாதய்யா, எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். கொஞ்சம் அமைதியா இருயா.
இன்னும் எவ்வளவு அமைதியா இருக்க சொல்ற? ஏய், கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வேலை செய்றேன், என்ன சம்பாதிக்கணும்னு உனக்கு தெரியாது? நான் என்னடி உன்னை ஏமாத்தி அடி கல்யாணம் பண்ணி வந்துட்டேன்?
இப்ப ஏமாத்திட்டேன்னு யார் சொன்னது? லவ் பண்ணும்போது எப்படி இருந்தனோ அப்படியே தான் இப்பயே இருக்கேன்.
லவ் பண்ணப்போ உன் அன்பு மட்டும் போதும், என் அப்பா போல மட்டும் பாத்துக்க சொன்னேன்.
சொன்னேன். அதுக்காக கல்யாணம் குழந்தை குட்டின்னு ஆனதுக்கு அப்புறம் உன்னோட இதே சம்பாத்தியம் போதுமா?
அதுக்கு என்னடி பண்ண சொல்ற?
குழந்தைய பெத்துக்கிட்டா மட்டும் போதாதுங்க, அது எல்லாருக்கும் முன்னாடி ஓடி ஜெயிக்கணும்னா நம்ம அதுக்கு எல்லாத்தையும் பெஸ்டா கொடுக்கணும். அதுக்கு நீ முதல்ல நல்லா சம்பாதிக்கணும். சம்பாதிக்க முடியாததுக்கு எதுக்கு குழந்தைய பெத்துக்கணும்?
என்னடி சொன்ன?
டேய், பொம்பளை புள்ளிய கை நீட்டி அடிக்கிற? இந்த உலகத்துல உன்னோட இன்னொன்னு பெஸ்டா தாண்டி இருக்கான். இருக்கிறத வச்சு அதில் எப்படி பெஸ்டா வாழலான்னு பாரு. நீ ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி எவ்வளோ நாளாக தெரியுமா? பணத்து பின்னாடி ஓடி மட்டும் உங்கள் சந்தோஷத்தை இழந்துடாதீங்க.
யாரும் நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சுக்காதீங்க.
வலிக்குதையா?
இல்லம்மா.
கன்னத்தில் அடிச்சது வலிக்குதுல்ல?
எங்கம்மா? எதுக்குங்க இந்த வலி? அன்பை மறந்து, சந்தோஷத்தை மறந்து, எதையோ அடைய எதையோ இழந்து என்னங்க வாழ்க்கை இது?